முருகு என்றால் அழகு. அழகுக்கே உரித்தான கந்தக் கடவுள் நம் சொந்த கடவுள். யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகப்பெருமான் அறியப்படுகிறார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பது வாக்கு. அதற்கேற்ப உலகெல்லாம் உள்ள குன்றுகளில் கோவில் கொண்டுள்ளார் நம் முருகப்பெருமான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நம் முருகப்பெருமானுடைய பிறப்பு பற்றிய புராண கதைகள் என்ன, முருகப்பெருமான் முற்பிறவியில் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. படைக்கும் கடவுளான பிரம்மாவின் மனதில் இருந்து நான்கு ஆண் குழந்தைகள் பிறந்தது. இவர்களை பிரம்மதேவர் பூமியில் மக்கள் தொகை பெருக்கத்திற்காக படைத்தார். அந்த நான்கு பேர் சனகர், சனானந்தர், சனத்குமாரர் மற்றும் சனாதனர் ஆகும். ஆனால் இந்த நான்கு பேரும் தங்களை படைத்த பிரம்மாவின் விருப்பத்தை மீறி இல்லற வாழ்க்கையில் புகாமல் பிரம்மச்சரிய ஆசிரம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தனர். அண்டம் முழுதும் சுற்றி ஆன்மீகத்தை பரப்பி வந்தனர் என இந்து சமய புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் வாயிலாக நாம் அறிய முடிகின்றது. இந்த நான்கு பேரும் யோக நிலையில் சின்முத்திரை காட்டி அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியிடம் ஆத்ம வித்தை மௌனமாக அறிந்தவர்கள். இவர்கள் நான்கு பேரும் சிறு வயதிலேயே வேதங்களை கற்று தேர்ந்து சிறந்த ஞானிகளாகவும் யோகிகளாகவும் சித்தர்களாகவும் ஆனார்கள். இவர்களுக்கு உலகளாவிய ஆற்றல் வழங்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் சுதந்திரமாக உலா வந்தனர்.